ஆர்கானிக்லேயே ஆம்லா ஃபார்மிங் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், அஞ்சு ஏக்கர் கூட இல்லைங்க. இது பார்த்தீங்கன்னா இரநூறு ஏக்கர்ல இவங்க ஆம்லா ஃபார்மிங் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா பத்து நெல்லி மரம் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு நெல்லி மரம் வந்து niveegardens இருந்து போனதாக இருக்கும். வைட்டமின் சி வந்து தொள்ளாயிரத்தி இருபது மில்லிகிராம் வந்து கொட்டி கிடக்குது. ஒவ்வொரு உடம்புக்கும் ஒரு நாளைக்கு வந்து எழுநூற்றம்பதுலேருந்து தொள்ளாயிரம் மில்லிகிராம் வந்து வைட்டமின் சி வந்து எடுத்துக்கிட்டோம்னாலே எந்த நோயும் வராது. ஒரு மரம் வந்து ஐநூறு ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் நெல்லிக்கனி காய்க்கும்.
ம்.
ஒரு நாளைக்கு நூறு டு நூற்றி இருபது லிட்டர் தண்ணி வேணும் தென்னை மரத்துக்கு.
ஆ கரெக்ட்ண்ணா. ஆ
நெல்லி மரத்துக்கு ஒரு பத்து லிட்டர் தண்ணி இருந்தாலே போதும். நூற்றி இருபது லிட்டர் தண்ணிக்கெல்லாம் எங்கே போகிறதுங்க?
ம்.
ஆடு மாடு சாப்பிடாத வேப்பந்தழை, புங்கந்தழை, நொச்சித்தழை, சோத்துக்கத்தழை, எருக்களை, துளசி, தும்பை, இந்த மாதிரி நிறைய தழைகள் இருக்குது. அதில் ஒரு அஞ்சாறு போட்டாலே போதும். அது தண்ணியில் ஊற வச்சு அந்த சாறு எடுத்து ஸ்ப்ரே பண்ணிட்டாலே பூச்சி விரட்டி.
ஸோ எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம Thalir சேனல்லையே இதுதான் இருக்கலே சூப்பரான ஒரு வீடியோவாக இருக்க போதுங்க. ஏன்னு சொல்லணும்னா நம்ம ஆர்கானிக் ஃபார்மிங் நிறைய இடத்துக்கு போயிருக்கோம். ஆனால் ஆர்கானிக்லேயே ஆம்லா ஃபார்மிங் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், அஞ்சு ஏக்கர் கூட இல்லைங்க. இது பார்த்தீங்கன்னா இரநூறு ஏக்கர்ல இவங்க ஆம்லா ஃபார்மிங் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இரநூறு ஏக்கர்ல நெல்லிக்காய் ஃபார்மிங் மட்டும் எப்படி பண்றாங்க, இதை பத்தி அவங்க கிட்டே கேட்போம். இவங்க பார்த்தீங்கன்னா முப்பது வருஷமா இந்த நெல்லிக்காய் விவசாயம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பொதுவாக ஏன் இந்த நெல்லிக்காய் விவசாயத்தை தேர்ந்தெடுத்தாங்க, ஸோ இதை வந்து விவசாயிங்களுக்கு பயனுள்ளதா இல்லை இவங்களுக்கு இதில் எப்படி ப்ராஃபிட் வந்தது, இது எல்லாமே அவங்ககிட்டே கேட்போங்க. ஸோ அண்ணா ரொம்ப வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
ஸோ நான் கேட்டு பார்த்ததுலேயே எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இரநூறு ஏக்கரில் ஒரு தென்னை மரம் விவசாயம் பண்ணுவாங்க, இல்லை வாழை மரம் பண்ணுவாங்க, இல்லை ஊடு பயிராக நிறைய விஷயம் பண்ணுவாங்க. ஆனால் உங்களுக்கு நெல்லிக்காய் எப்படி வளர்த்தணும்னு ஆசை வந்துச்சு? ஸோ இதில் நெல்லிக்கான்னு பொதுவாக எப்படி தேர்ந்தெடுத்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஆ வணக்கங்க. நான் ஒரு இயற்கை விவசாயி நிவி ராஜேந்திரன். ஒரு இருபத்தி எட்டு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் அருமையாக கேட்டீங்க, ஏன் நெல்லிக்கனியை மட்டும் தேர்ந்தெடுத்தீங்க, மற்ற எவ்வளோ பயிர்கள் இருக்குது அப்படின்னு கேட்டீங்க. அனைத்து பயிரும் பண்ணுறோம். அதில் நெல்லிக்கு முதன்மையான இடம். அதுக்கு என்ன காரணம்னா, இப்போ நீங்கள் பார்க்குற எங்கள் மூணு இடமே வந்து வறட்சியான ப பகுதி. அதாவது பல்லடம் பக்கத்தில் ஒரு பத்து ஏக்கரில் நெல்லிக்கனியை சாகுபடி பண்ணோம். அது நம்ம செடி கிடைக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டு இருபத்தெட்டு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நெல்லிக்கனி இவ்வளோ இல்லை. எங்கேயோ அங்கே ஒன்று இங்கே ஒன்று மலையில் தான் இருக்கும். இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா பத்து நெல்லி மரம் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு நெல்லி மரம் வந்து niveegardens இருந்து போனதாக இருக்கும். இந்தியா முழுக்க, நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, மகாராஷ்டிரா இல்லை, மத்திய பிரதேச இல்லை, ஒரிசா இல்லை, ஆந்திரா, அத்தனை ஸ்டேட்டுக்கும், வடக்கு பாகிஸ்தான் எல்லையான திரிபுரா வரைக்கும். திரிபுராவுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டாயிரம் பதினெட்டாயிரம் செடி கிட்டத்தட்ட ஒரு முப்பது லாரி அனுப்பிச்சிருக்கோம். மத்திய அரசாங்கத்துக்கே வந்து ஃபாரஸ்ட்டில் எக்கச்சக்கமாக நட்டியிருக்காங்க. அப்போ அந்த மாதிரி இந்தியா முழுக்க இந்த நெல்லிக்கனி அதிக உற்பத்தி ஆகிறதுக்கு இந்த niveegardens ஒரு முக்கிய பங்காக இருக்குது. அதை விட முக்கியமாக நீங்கள் பத்து ஏக்கர்லேருந்து இப்போ இன்றைக்கி என் இரநூறு ஏக்கர் நெல்லிக்கனியை வந்து ஏன் தேர்ந்தெடுத்தீங்கன்னு கேட்டீங்க. இது வந்து ஒரு அறுசுவை நிறைந்த அட்சயக்கனி, தெய்வீக கனி. அதாவது வந்து நோய் எதிர்ப்பு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அருமையான கனி. வறட்சியில் ஒரு புரட்சி செய்கிறது விவசாயிகளுக்கு, அதாவது வருமானத்தையும் அள்ளி கொடுக்குற மாதிரி. அதாவது வருமானம் வந்து ஒரு ஏக்கரில் ஒரு லட்ச ரூபாயிலிருந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் இந்த மாதிரி வறட்சியான பகுதியில் வருமானம் கிடைக்கும். அறுசுவை அப்படின்னா கசப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, புளிப்பு, இனிப்பு, கார்ப்பு. அறுசுவை இருக்கிறது உலகத்திலேயே நெல்லிக்கனி மட்டும்தான். அது இல்லாமல் வருமுன் காப்போம் அப்படின்னா வைட்டமின் சி வந்து தொள்ளாயிரத்தி இருபது மில்லிகிராம் வந்து கொட்டி கிடக்குது. ஒவ்வொரு உடம்புக்கும் ஒரு நாளைக்கு வந்து எழுநூற்றம்பதுலேருந்து தொள்ளாயிரம் மில்லிகிராம் வந்து வைட்டமின் சி வந்து எடுத்துக்கிட்டோம்னாலே எந்த நோயும் வராது. எந்த நோயினா சக்கரை நோய் வராது, ப்ரெஷர் வராது, அல்சர் வராது, ஹார்ட் பிரச்சனை வராது, முக்கியமாக கேன்சர் வராது.
ம்
பெண்களுக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனை அறவே இருக்காது. அந்த மாதிரி வருமுன் காப்போம். அப்புறம் சித்த ஆயுர்வேத மருந்து மருந்தில் கலக்காத மருந்தே இல்லைங்கிற அளவுக்கு நெல்லிக்காயினுடைய மகத்துவம் இருக்குது. அது நெல்லி மஞ்சள் வந்து உலகத்திலேயே கல்லீரலில் வர்ற கணையத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு நெல்லி மஞ்சள் தான் மருந்து. அது வந்து பலாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம சித்தர்கள் வந்து கண்டுபிடிச்சது. இப்போ நாங்கள் வந்து நெல்லிக்காயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நர்சரி வச்சுருக்கோம். நர்சரியிலிருந்து ஆரம்பித்து எங்கள் தோட்டத்துக்கே டெவலப் பண்ணுறதுக்கு எக்கச்சக்கமான நெல்லி மரம் ஒரு முப்பதாயிரம் மரம் எங்கள் தோட்டத்திலேயே காய்க்குது. ஏன்னா ஒரு இரநூறு ஏக்கருக்கு மேலே நெல்லிக்கனி. அது இயற்கை விவசாயத்தில் இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா இந்த Nivee gardens தமிழ்நாட்டில் தான் இயற்கை விவசாயத்தில் நெல்லிக்கனியில் இரநூறு ஏக்கருக்கு மேலே விவசாயம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இதை எப்படி சந்தைப்படுத்துறது, அதாவது வந்து கொண்டு போய் பத்தோட பதினொன்னா மார்க்கெட்டில் விற்காம நிவி ஆம்லா ஜூஸ் அப்படிங்கிற வடிவில் இது வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் ஆந்திராவுக்கு கொடுக்குறோம், கர்நாடகா கொடுக்குறோம், கேரளா கொடுக்குறோம், ஏற்றுமதி கூட பண்ணுறோம். இது வந்து ஜெர்மனுக்கு கூட எக்கச்சக்கமான ஆர்டர் இருக்குது. ஆனால் இதை வந்து நிறைய ப்ராசஸிங், நிறைய செலவுகள் எக்கச்சக்கமாக வருது. ஆனால் இன்னைக்கு ஆள் பிரச்சனை எக்கச்சக்கம். அதே மாதிரி அதையெல்லாம் தாண்டி நெல்லிக்கனி மட்டும் இல்லாமல் நீங்கள் கேட்டீங்க இல்லைங்களா, மற்ற பயிர்களும் எக்கச்சக்கமாக பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இந்தியாவிலேயே வந்து நெல்லிக்கனி வந்து இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்னா நீர் மேலாண்மை முக்கியம். அதை விட முக்கியமாக மண் அரிப்பு இருக்கக்கூடாது. எங்கள் பண்ணையில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெண்டு இடத்துல மலையடிவாரத்தில் இருக்குது. இப்போ இங்கே பார்க்குறது திருச்சி மாவட்டம் மணப்பாறை வறட்சியான பகுதி. சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஒரு வறண்ட காடு. அந்த வறண்ட காட்டில் சுற்றி இந்த ஐம்பது ஏக்கரில் உயிர்வேலி அப்படிங்கிற கான்செப்ட் ஒன்றரை லட்சம் மரம் வச்சுருக்கோம். அந்த ஒன்றரை லட்சம் மரம் என்ன மரம்? நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிழுவை அது இது கண்ட மரம் மரங்கள் இருக்கும். இப்போ இங்கே இருக்கிற மரம் ஈட்டி, தேக்கு, மருது, மகோகனி, குமிழ், செம்மரம். அதை விட முக்கியமாக பனை பனைமரம் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து எக்கச்சக்கமான இது வச்சு இப்போ அழிச்சிட்டோம். அதை வந்து இங்கே பத்தாயிரம் பனை இருக்கு.
ஆனால் இப்போ பொதுவாக நீங்கள் நெல்லியை வந்து எதுக்கு வளர்த்துனீங்க, இல்லை எதை நான் எதுக்கு வேண்டி நெல்லிக்கனிக்கு போனீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, ஆனால் இப்போ நெல்லிக்கனிக்கு போனதுக்கப்புறம் முப்பது வருஷம் அதுலேயே இருக்கிறீங்கன்னா அதில் ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் நல்லா இருக்கும், இல்லை நம்மளுக்கு நல்லா இதில் ப்ராஃபிட் இருக்குது, அதுக்கு வேண்டி தானே நிறைய நாள் இருப்பாங்க. ஏன்னா இப்போ ஒரு தக்காளி ஃபார்ம் ஆரம்பிக்கிறாங்கன்னா அது ஒரு ஒரு ரெண்டு மாதம் நம்மளுக்கு மார்க்கெட் இருக்கும், அதுக்கப்புறம் போச்சுன்னா வெ வெண்டைக்காய் இந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டுட்டே இருப்பாங்க. ஆனால் நீங்கள் நெல்லிக்காய் வந்து எந்த ஃபார்மாக இருந்தாலும் எல்லா இடத்துலையும் நெல்லிக்காய் போட்டிருக்கீங்க. ஸோ இதில் பிஸ்னஸில் எப்படி அது இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். நான் மார்க்கெட்டில் வரவேற்பு எப்படி இருக்குது, இல்லை புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு அது எப்படி இருக்கும்?
இல்லை வரவே இல்லை நெல்லிக்கனி சாகுபடி ரொம்ப ஈஸிங்க.
அந்த
ஒரு செடி அறுபத்தஞ்சி ரூபா தான் ஒட்டுக்கன்று, நாங்களே உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம்.
ம்
நிறைய நர்சரிகளை பண்ணுறாங்க. இது வந்து நடவு போட்டதுலேருந்து இப்போ இயற்கை விவசாயத்தில் எப்படி இது செய்யணும்னா ரெண்டரைக்கு ரெண்டரை குழி எடுக்கிறோம். ஆட்டாம்புழுக்கை, சாணி குப்பை, வேப்ப புண்ணாக்கு போட்டு குழியை மூடுறோம். சொட்டு நீரில் தண்ணி பாய்க்கிறோம். ரெண்டு டு ரெண்டரை வருஷத்தில் வந்து இது காய்ப்பு வந்துடும்.
ம்
என்ன ஒரு ரெண்டு ரெண்டரை அடி வந்தோடனே ஒரு கட் பண்ணுறோம் கீழால்.
ம்.
அது நிறையா பிரான்ச்சஸ் இப்போ பாருங்கள், இங்கே ஒரு கட் பண்ணால் அது பிரான்ச் வருது, அதுக்கு மேலே இங்கே கட் பண்ணுறோம், இப்படி வந்தோடனே அப்படியே வந்துடும்.
ம் ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா அது பிஞ்சு தான்.
ஓகே ஓகேங்க.
இது ஒரு மரம், இது வந்து ஒரு இருபது கிராம் தான் இருக்கும் ஒரு கனி.
ஓகே ஓகே. ஓகே ஓகேங்க.
இது வந்து ஐம்பதுலேருந்து தொண்ணூறு கிராம் வரைக்கும் வரும் கா. இது பிஞ்சிலேயே நம்ம பறிச்சிட்டோம்.
ஓகே ஓகே.
இது இந்த செடி இருக்கிறதுக்கு ஒரு ஐம்பது கிலோ வருமுங்க. இது வந்து இப்போ ஒரு நாலாவது வருஷம்தான் இது காய்ப்பு.
ஓகே ஓகேண்ணா. ஆ.
ரெண்டு வருஷத்துலேயே வந்துருமுங்க. அப்போ வந்து ரெண்டு ரெண்டரை வருஷத்துலேயே வருமானம் கொடுக்க ஆரம்பிச்சிருது. அது வருமானம் நீங்கள் கேட்ட மாதிரி இது நல்ல வருமானம் கிடைக்குது.
ம்.
ஒரு மரம் வந்து ஐநூறுரூவாயிலிருந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் நெல்லிக்கனி காய்க்கும்.
Okay okay.
அப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து பதினஞ்சு அடிக்கு பதினஞ்சு அடி போட்டோம் அப்படின்னா இரநூறு செடி பிடிக்கும். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சுமார் இரநூறு வரும்னு வைங்க.
ம்
நம்ம வந்து ஒரு மரம் வந்து ஐநூறுரூவாய்க்கு காய்ச்சாலே என்னாச்சு? அப்போ இரநூறு மரம்னா ஒரு லட்ச ரூபா வருது.
ம்.
ஒரு ஐநூறுரூவாய்க்கு காய்ச்சதுன்னா அஞ்சு லட்சம் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு மரம் வந்ததுன்னா என்னாச்சுங்க? பத்து லட்ச ரூபா கூட வருமானம் வரும்.
ம்.
அது வந்து இப்போ இன்றைக்கி விலை ஐம்பத்தஞ்சு ரூபா நம்ம தோட்டத்துலேயே. ஏன்னா இன்றைக்கி எங்கேயுமே நெல்லிக்கனி இல்லாத நேரத்தில் அவ்வளோ வருமானம் வருது.
வருது. ம்.
அது அப்புறம் வறட்சியான பகுதியில் இது அருமையான பயிர். ஏன்னா நாங்கள் எங்கள் தோட்டம் இருக்கிற இடமெல்லாமே எல்லாம் வறட்சியான பகுதி.
கண்டிப்பாண்ணா. ம். ஆமாம் ஆமாம்.
பார்த்திங்கன்னா ஒரு சொட்டு நீர் அமைச்சு சொட்டு சொட்டாக தண்ணி விழுகுது.
ம்.
இந்த தண்ணியை வச்சு வேறு விவசாயம் இரநூறு ஏக்கர் பண்ணி எடுக்க முடியாது.
ம்.
இன்றைக்கி இருக்கிற ஆள்கள் பிரச்சனையும் அவ்வளோ இருக்குது.
சரி சரி.
அப்படிங்கும்போது நெல்லிக்கனி வந்து நல்ல வரும்படியான பயிர், வறட்சியில் ஒரு அருமையானது.
ம்.
அதோட முக்கியமாக அது மெடிசினல் ப்ராப்பர்ட்டி அவ்வளோ இருக்குது.
ம் ம்.
இது மருத்துவ குணங்கள். இதில் வந்து நெல்லிக்கனியில் வந்து ஜூஸ் பண்ணுறோம்.
ம்.
அப்புறம் வந்து நிறையா சித்த ஆயுர்வேத மருந்துகளுக்கு நிறைய பயன்படுறாங்க.
கண்டிப்பாக இருக்குண்ணா.
அந்த மாதிரி இது பவுட்ரு பண்ணி ஏற்றுமதி ஆகுதுங்க.
ம்.
இந்த மாதிரி நிறைய பண்ணலாம்,
ஏன்னா பொதுவாக நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்குறது என்ன, வறண்ட பூமி தான் நம்மக்கிட்ட இருக்குது, தென்னை மரம் இதெல்லாம் எங்களால் போட முடிய மாட்டேங்குதா அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அது கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல பயிராக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து இவ்வளோ வருஷமாக இருக்கீங்க, ஒரு மார்க்கெட் உங்களால் பிடிக்க முடியுது. இப்போ வேற ஏதோ ஊரில் இருக்கிறாங்கன்னா அவங்க வறண்ட பூமியில் இதை போட்டுட்டு அதை மார்க்கெட் பண்ண முடியுமாண்ணா, இல்லை எப்படின்னா?
அருமையாக பண்ணலாம். நெல்லிக்கனிக்கு இப்போ வியாபாரிகள் எக்கச்சக்கமாக இருக்காங்க.
சரி சரிங்க.
ஒரு ஆயிரம் மரம் இருந்ததுனாலே வந்து அப்படியே குத்தகைக்கு பேசிக்கிறதுக்கு ஆள் இருக்குது.
ம்.
அதை விட முக்கியமாக மார்க்கெட் அங்கங்கே இப்போ தென்காசியில் மார்க்கெட் மார்க்கெட் இருக்குது.
ம்.
அதே மாதிரி நாகர்கோயிலில் இருக்குங்க.
ம்.
இங்கே Oddanchatram மார்க்கெட் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது, பாலக்காடு, கேரளாவில் எக்கச்சக்கமான இடத்துல இருக்குது, தமிழ்நாட்டிலையும் சென்னையில் இருக்குது.
ம். சரி சரிங்க.
இந்த மாதிரி நிறைய ஊர்களில் வந்து இது விற்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நிறைய இங்கேயே லோக்கல்லேயே கம்பெனிகள் நிறைய உருவாகிடுச்சு. ஜூஸ் பண்ணுறது நிறைய இப்போ நாங்களே நிவி ஆம்லா ஜூஸ்ன்னு பண்ணுறோம்.
ஓகே ஓகே.
அந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் எல்லாம் எடுக்கிறாங்க.
Okay okay.
இது நெல்லிக்காய் விற்கிறது ஒரு பெரிய சிரமம் இல்லை. இது டெய்லி வாங்கி சாப்பிட்றவங்களே இது வாங்கி சாப்பிட்டாலே நோய் எதிர்ப்பு தானே. நெல்லிக்காய் நூற்றம்பது ரூபாய்க்கு இன்றைக்கி விலைங்க. அப்படிங்கும்போது நல்ல வருமானமான பயிர் அருமையாக பண்ணலாம்.
ஆனால் இப்போ பொதுவாக நம்ம தென்னை மரம் இதெல்லாம் எடுக்கிறாங்கன்னு வைங்கன்னா, அது வந்து காப்புக்கு வர்றதுக்கு அஞ்சு ஆறு வருஷம் கிட்ட ஆயிடுதுன்னா, அதுக்கப்புறம் அதில் பிரச்சனை என்ன வருதுன்னா, அதில் வந்து அந்த வெள்ளை பூச்சி வர்றதோ இல்லை வண்டு கடினால மரம் இதாகிறதோ, ஸோ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குது. ஸோ இதுக்கு போகும்போது இதில் நம்மளுக்கு ஏதாவது வண்டு கடியோ இல்லை நோய் வர்றது ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமாண்ணா?
இல்லை தென்னை நீங்கள் அருமையாக கேட்டிங்க. தென்னை வந்து அது மட்டும் இல்லை, ஒரு நாளைக்கு நூறு டு நூற்றி இருபது லிட்டர் தண்ணி வேணும் தென்னை மரத்தை
ம். ஆ கரெக்ட்.
ஆ.
நெல்லி மரத்துக்கு ஒரு பத்து லிட்டரு தண்ணி இருந்தாலே போதும். நூற்றி இருபது லிட்டரு தண்ணிக்கெல்லாம் எங்கே போகிறதுங்க?
ம்.
இப்போ நாங்கள் வச்சுருக்கிற ஐயாயிரம் மரம் இந்த ஐம்பது ஏக்கரில் அவ்வளோ தண்ணியெல்லாம் இங்கே இல்லை. தென்னை போட்டிருந்தா ஒரு ரெண்டு ஏக்கர் போடலாம்.
கண்டிப்பாக. ம் ம்.
இப்போ ஐம்பது ஏக்கர் நெல்லிக்கனி இருக்குன்னா இந்த தண்ணியை வச்சு சமாளிக்குது. இது வந்து அஸ்வினி தான் வருங்க. தலை கொட்டி பூ பூ எடுக்கும்போது அஸ்வினி தான் வரும். அதுக்கு வந்து நாங்கள் பூச்சி விரட்டியாக அடிச்சுக்கிறோம்.
சரி சரிங்கண்ணா.
இயற்கை வேளாண்மைக்கு ஈஸியான மருந்து என்னென்னாங்க, ஆடு மாடு சாப்பிடாத வேப்பந்தழை, புங்கந்தழை, நொச்சித்தழை, சோத்துக்கத்தழை, எருக்களை, துளசி, தும்பை, இந்த மாதிரி நிறைய தழைகள் இருக்குது.
ம்
அதில் ஒரு அஞ்சாறு போட்டாலே போதும். அது தண்ணியில் ஊற வச்சு அந்த சாறு எடுத்து ஸ்ப்ரே பண்ணிட்டாலே பூச்சி விரட்டி.
ம்
கடையில் விற்கிறது வந்து உரக்கடையிலெல்லாம் பூச்சி மருந்து.
ம்.
அது என்னென்னா பூச்சி செத்து போயிடும். இதை வாங்கி சாப்பிட்றவனுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை.
கண்டிப்பாக.
இப்போ நம்ம வா அடிக்கிற மருந்து வந்து பூச்சி விரட்டி, பூச்சி அது பாட்டுக்கு ஓடிடும்.
ம்.
அங்கே எது உணவு இருக்கோ அங்கே போய் அது சாப்பிட்டுக்கும்.
கண்டிப்பாக.
அப்போ வந்து வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு நல்லது, நமக்கு விலை மலிவாகவும் மருந்து தயார் பண்ணிக்கிறோம்.
ஆனால் இப்போ நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு ரெண்டாவது வருஷத்துலேருந்து நம்மளுக்கு ஈல்டு வரும்னீங்கன்னா, ஸோ நம்மளுக்கு கடைசியாக எத்தனை வருஷம் வரைக்கும் இந்த மரம் இருக்கும்ண்ணா நம்மளுக்கு?
இது ஆயில் ஃபுல்லாக வச்சுக்கலாங்க. ஒரு இருபது வருஷம், பத்து வருஷம், பாஞ்சு வருஷம், இருபது வருஷம் ஆகும்போது ஒரு கட் பண்ணி விட்டுறலாம்.
சரிங்கண்ணா. ம்.
திரும்ப தளைஞ்சு, ஏன்னா ஒட்டு செடி எல்லாமே ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் காப்பு குறையுங்கிறாங்க.
சரி சரிங்கண்ணா.
நெல்லியை பொறுத்தளவுக்கு ரொம்ப மேலே போயிடுச்சுனாலும் போய் பறிக்கிறது சிரமம். அப்போ செடி மாதிரியே மெயின்டைன் பண்ணுறது, கீழே கட் பண்ணி விட்டோம்னா அப்போ அது தளைஞ்சிக்கிட்டே இருக்கும், காய்ச்சிக்கிட்டே இருக்கும்.
செடி வெட்டுறதுன்னா இங்கே இதையவே வெட்டுற மாதிரி இருக்குமா?
ஆயில் இதையே கட் பண்ணி விட்டோம்னா இது எல்லாம் உங்களுக்கு டையிங்க்கெல்லாம் இந்த த திருப்பூர் சாய கம்பெனி, கரூர் சாயப்பட்டறைக்கெல்லாம் அதை எடுத்துக்கிறாங்க விறகுக்கு.
எதுனா இந்த இலை. ஆ சரி சரி சரி.
அப்போ அது நமக்கு இது ஒரு ஒரு வருமானம் ஆகிடுது.
ம்.
ரெண்டாவது நம்ம ப்ரூனிங் பண்ண மாதிரி ஆகிடுது, அதுக்கு செலவுக்கு வந்துடுது. அப்புறம் அது தளவு வந்து சின்ன செடியாகவே நமக்கு காய் பறிக்கிறதெல்லாம் ஈஸியாக போயிடும்.
இது ஒரு ஏக்கருக்குன்னா எவ்வளோண்ணா வைக்க முடியும் மரங்கள் எல்லாம்?
அதை இரநூறு வைக்கலாங்க. பதினஞ்சு அடிக்கு பதினஞ்சுக்கு பதினஞ்சு வச்சா இரநூறுங்க.
இரநூறு ம ஆ ஓகே ஓகேண்ணா. ஆ ஆ.
பத்தடிக்கு பத்தடி வைக்கலாம். இப்போ நாங்கள் பத்துக்கு பத்து வச்சோம்னா ஏக்கருக்கு நானூற்றி முப்பது பிடிக்கும்.
சரி சரிங்கண்ணா. ம்
நாங்கள் பத்துக்கு பத்து வச்சுருக்கிறோம், பதினஞ்சுக்கு பதினஞ்சு வச்சுருக்கிறோம், இங்கே பன்னெண்டுக்கு பன்னெண்டு.
ம்.
ஒவ்வொரு தோட்டத்துலேயும் அஞ்சுக்கு பத்து கூட பல இடத்துல எங்கள் ஃபார்மில் இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு அடிக்கு ஆறு அடி கூட வச்சுருக்கோம்.
சரி. ஓகே ஓகேண்ணா.
இது நெல்லியில் வந்து இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா அந்த எப்படி பண்ணாலும் ஈல்டு வருது.
புரியுது.
அப்போ வந்து எவ்வளோ நெருக்கமாக வச்சாலும் நெல்லிக்காய் காய்க்கும். அதான் வந்து எங்களுடைய இந்த காடு உழவு ஓட்டுறது பண்ணுறது இது பண்ணுறதுக்கு வந்து பதினஞ்சு அடிக்கு பதினஞ்சு அடி வச்சோம்னா நம்ம டிராக்டர் ஓட்ட பிடிக்க சௌகரியமாக இருக்கும்.
ஓ கண்டிப்பாண்ணா.
அதனால் பதினஞ்சுக்கு பதினஞ்சு நல்ல ஸ்பேஸிங்க.
அண்ணா கடைசியாண்ணா யாருக்காச்சும் வந்து இந்த நெல்லிக்கனியை வந்து ஆரம்பிக்கணும், நெல்லி மரம் வந்து வா உங்ககிட்ட வாங்குறதா இல்லை இதை எப்படி ஆரம்பிக்கிறது, இல்லை இப்போ நாங்கள் ஆரம்பித்தா இது நல்லா போகுமா, அதை பற்றி கடைசியாக ஏதாச்சும் ஒன்று சொல்ல முடிஞ்சா சொல்லுங்கள்.
இல்லை அருமையாக விவசாயிகள் கேட்டுக்கிட்டு இருக்கவங்க நெல்லிக்கனி சாகுபடி பண்ணணும், இது ஏதாவது சந்தேகம், எப்படி விதை வா செடி போடணும், எப்படி வளர்த்தணும், எப்படி பூச்சி இயற்கை உரம் போடணும், இயற்கையில் பூச்சி மருந்து அடிக்கணும் அப்படின்னு கேட்குற விவசாயிகள் கண்டிப்பாக என்னை தொடர்பு கொள்ளலாங்க. இது ரொம்ப ஈஸியானது, செலவும் ரொம்ப கம்மி. இப்போ இன்றைக்கி வந்து நாங்கள்லாம் ஒன்றுக்காகாத காட்டை வாங்கி எல்லாம் வயல் வயலாக பண்ணி ஒரு சொட்டு தண்ணி போகாமல் எல்லாம் பண்ணியிருக்கோம். எங்கள் தோட்டத்தையே நேரில் வந்து பார்க்கலாம். அந்த niveegardens ஆர்கானிக் பண்ணி, என்னுடைய பேர் நிவி ராஜேந்திரனுங்க.
நான் ஸ்க்ரீனில் உங்கள் நம்பர் தரேண்ணா. ஸோ கண்டிப்பாக அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்ககிட்ட நாற்று வாங்குறாங்களோ இல்லை உங்கள் ஃபார்மை வந்து கண்டிப்பாண்ணா அதுதாண்ணா.
ரைட்டுங்க. இல்லை ஆலோசனைகள் கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம
யாருக்காச்சும் டவுட் ஏதாச்சும் இருந்துச்சுனாலும் உங்ககிட்ட ரெஃபர் பண்ணிக்கிட்டோன்னா ஸோ அவங்களுக்கு நாற்று ஏதாச்சும் வேணுனாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு அதையும் பண்ணுங்கண்ணா.
அருமையாக சொல்லலாம், பண்ணலாங்க. ஆ
ஸோ ரொம்ப நன்றிண்ணா. ஸோ இவங்களோட நிவி கார்டன்ஸ் வந்து எப்பயுமே விசிட்டர்ஸ்க்கு வந்து ஓப்பனாக இருக்கும்னு அவங்க கண்டிப்பாக சொல்கிறேன்.
இல்லை, எங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா காலேஜ்லேருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வர்றாங்க, தோட்டக்கலை டிபார்ட்மெண்ட்லேருந்து வர்றாங்க, அக்ரி யூனிவர்சிட்டியிலேருந்து நிறையா ப்ரொஃபஸர் ஆகட்டும் சயின்டிஸ்ட் ஆகட்டும் எங்கே நிறைய வர்றாங்க.
கண்டிப்பாக. ஆ
ஃபாரஸ்ட்டு வனத்துறையிலேருந்து எங்கள் தோட்டத்தை வந்து பார்க்குறாங்க.
கண்டிப்பாக
அதனால் நிறைய வந்து வர்றவங்க விவசாயிகள் வந்து யார் வந்தாலும் இது இலவசமாக ஆலோசனைகள் நாங்கள் கொடுக்குறோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. ரொம்ப நன்றிண்ணா, எல்லாம் நீட்டாக சொல்லி தந்ததுக்கு.
நன் ரொம்ப சந்தோஷம். இந்த Thalir யூடியூப் சே சேனல் வந்து இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து நீங்கள் இளைஞர்கள் அது இந்த அக்ரியை நோக்கி பயணம் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்
நீங்கள் நல்லா வெற்றி அடைஞ்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப சந்தோஷம். நன்றிங்க. நன்றி.